மெட்டாவில் எட்நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் சம்பளத்தில் இந்தியருக்கு வேலை. iit கான்பூரில் பட்டம் பெற்ற இந்தியர் திரபித் பன்சாலுக்கு மெட்டா நிறுவனத்தில் எட்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளத்தில் வேலை கிடைக்கப்பெற்றுள்ளது. மெட்டா நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு பிரிவில் பணிபுரிய இந்திய வம்சாவளியான திரபித் பன்சால் தேர்வாகியுள்ளார். மெட்டாவின் அறிவிப்புப்படி இவருக்கு ஆண்டுக்கு நூறு மில்லியன் டாலர், அதாவது எட்நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்படலாம். iit கான்பூரில் இரட்டை பட்டம் பெற்ற இவர் ஓப்பன் ஏஐ நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். இவர் கணிதம், புள்ளியியல், கணினி அறிவியலில் பட்டம் பெற்றுள்ளார். இந்திய அறிவியல் நிறுவனம், முகநூல், கூகுள், மைக்ரோசாப்ட் நிறுவனங்களில் பணிபுரிந்துள்ளார். மேலும் பட்டப்படிப்பின் போதே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலேயே ஓப்பன் ஏஐ பயிற்சி பெற்றார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஓப்பன் ஏஐயிலேயே பணிபுரிய தொடங்கினார். மெட்டா நிறுவனத்தில் செயற்கை நுண்ணறிவு பிரிவை வலுப்படுத்தும் முயற்சியில் அந்நிறுவனம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. உலகளவிலான பெரிய நிறுவனங்களில் மனிதர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு செயற்கை நுண்ணறிவை உதவியை நாடி வருகின்றனர். அந்த வகையில் மெட்டா நிறுவனமும் பணி நீக்க நடவடிக்கைகளை அவ்வப்போது அறிவித்து வருகிறது. ஆனால் தற்போது செயற்கை நுண்ணறிவு பிரிவில் சிறந்து விளங்குபவர்களை தனது நிறுவனத்தில் பணிபுரிய மெட்டா அழைப்பு விடுத்திருந்தது. மெட்டா நிறுவனத்தில் புதிய சூப்பர் இன்டெலிஜென்ஸ் ஆய்வகத்திற்கு ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், பொறியாளர்கள், தொழில் முனைவோரை சேர்க்கும் முயற்சியில் அந்நிறுவனம் ஈடுபட்டுள்ளது. மெட்டாவில் பணிபுரிய ஓப்பன் ஏஐ நிறுவன ஊழியர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட ஓப்பன் ஏஐ நிறுவனம் தெரிவித்ததுடன் அழைப்பினை ஊழியர்கள் மறுத்துவிட்டதாக தெரிவித்திருந்தது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.